Hi friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பீமநகரில் நிற்கிறோம். பீமநகருங்கிறது ஒரு ரொம்ப மெயினான இடம் திருச்சியில். இங்கே பழகுனவங்க வேற எங்கேயும் இடம் வாங்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா வசதிகளுமே இங்கே இருக்கும். 24 ஹவர்ஸுமே ரஷ்ஷாக இருக்கக்கூடிய இடம். பக்கத்துலேயே 4-5 ஸ்கூல் இருக்குது, பக்கத்துலேயே காலேஜஸ்ஸு, மார்க்கெட்டு, மருத்துவம் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அதனால் இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். இது ரொம்ப கன்ஜஸ்டட் ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு 620 சதுரடி கொண்ட ஒரு பழைய வீடு ஒன்று வருது. எனக்கு பின்னாடி இருக்க வீடு தான். 620 சதுரடி இடம். இது பழைய வீடு. இதை நம்ம இடிச்சிட்டு நம்ம கட்ட முடியும். அல்லது தற்சமயம் இப்போதைக்கு அப்படியே வாடகை விட்டா ஒரு 5000 ரூபா வாடகை வரும். வாங்க அந்த வீட்டை உள்ள போய் பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் வீடு. இது ரெண்டு வீடுமே அவங்க வீடு தான். ஃபர்ஸ்ட் வீடை வச்சுட்டு இந்த செகண்ட் வீடை கொடுக்குறாங்க. இந்த பாதை பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 அடி பாதை. நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் நம்ம கார் வர முடியும். கார் பார்க்கிங் கிடையாது, ஆனால் கார் வர முடியும். இப்போ ரெண்டாவது வீடு தான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இது வந்து 620 சதுரடி இடம். இது வீட்டுக்கு மதிப்பு கிடையாது, ஆனால் வீடு நம்ம குடியிருக்கலாம். இப்போதைக்கு வாடகைக்கு தான் விட்டுருக்காங்க. இப்போ வாடகைக்கு ஒரு 5000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு. இது நுழைஞ்ச உடனே ஒரு பாத்ரூம் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம் இருக்கும் இதில். இது ரொம்ப மெயினான இடம். திருச்சி பீமநகர்னா பீமநகரில் இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கம்மியான பட்ஜெட். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 40 லட்சம் தான். இது ஒரு ஹாலு. இது ஓட்டு வீடு தான். பாதி ஓடு இருக்கும், அடுத்தது வந்து ஒட்டு கட்டிடம் இருக்கும். இது இடிச்சிட்டு கட்டினா ரொம்ப அழகாக கட்ட முடியும். அதாவது மெயின் பீமநகர் மெயின் ரோட்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இது அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பள்ளிவாசல், சர்ச்சு, கோவில், மார்க்கெட்டு, மருத்துவம் A to Z பக்கத்துலேயே இருக்கும். பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப் இறங்கினோடனே கரெக்டாக 5 நிமிஷத்தில் வீட்டுக்கு நடந்து போயிடலாம். லேண்ட்மார்க் சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. இது வந்து காமனாக அதில் ஒரு 2-3 வீடு இருக்குது. அந்த 3 வீட்டுக்கு பழங்கக்கூடிய பாதை அது. அதாவது பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாதை அது. ரொம்ப கம்மியான விலையில் வருது. 40 லட்சத்துக்குலாம் பீமநகரில் இடம் கிடைக்காது. அது காரு போகிற வர மாதிரி இடம் கிடைக்காது. இப்போ காரோ ஆட்டோவோ நம்ம வீட்டு வாசல் வரையும் வந்து நிற்கலாம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த மாதிரி பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதோட பட்ஜெட் வந்து 40 லட்சம் தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் 1-2 குறைச்சி கூட நம்ம வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு 5000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு. கம்மியான விலை. விருப்பம் நான் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.